அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதை அடுத்து மகாதீபம் ஏற்றும் பகுதியில் வல்லுநர்கள் ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. இந்த ஆய்வுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் மலைக்கு அனுமதிக்கப்படுவார்களா இல்லையா என்பதை தெரிவிக்கப்படும் என்று திருவண்ணாமலை மாவட்டம் ஆட்சியர் தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு நாம் அந்த வீடியோவில் திருவண்ணாமலை மகாதீபம் ஏற்றப்படும் நிலையில் திருவண்ணாமலையில் கனமழைவு காரணமாக அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு வ உ சி நகரில் உள்ள வீடுகளில் மண்கள் புதைந்து ஒரு வீட்டை சேர்ந்த ஏழு பேர் உயிரிழந்தது. மீட்பு போராட்டத்திற்கு பின்பு ஏழு பேரும் சடலமாக மீட்டப்பட்டு இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. கார்த்திகை தீப திருவிழா நேரத்தில் அண்ணாமலையார் மலை அடிவாரத்தில் மண் சரிவால் ஏழு பேர் பலியானது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் டிசம்பர் பதிமூணாம் தேதி திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட இருக்கு. அன்று மாலை ஆறு மணிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி எட்டு அடி உயரமுடைய அண்ணாமலையார் மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். மண் சரிவு காரணமாக மகா தீபத்தின் போது மலைக்கு செல்லும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் இந்த ஆண்டு அனுமதி அளிக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த நிலையில் பக்தர்கள் வனத்துறையின் அண்ணாமலையார் மீது மிக ஆய்வு செய்வதாகவும் குறிப்பிட்டிருக்காங்க. மலையேறும் பகுதியில் முக்கியமான பகுதிகளில் மண் சரிவு ஏற்பட்டு இருக்கு. மலையேறும் அனைத்து பாதைகளுமே மண் சரிந்து உள்ள ஆபத்தான சூழல்ல ரெண் இரநூறு முதல் முந்நூறு டன் எடை கொண்ட மிகப்பெரிய பாறைகள் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் குறிப்பிட்டதாக வெளியாகிருக்கு. தீபமலையில் மகாதீபம் ஏற்றப்படும் கொப்பரையை கொண்டு செல்லும் பாதைகளில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் தீபம் ஏறும் சமயத்தில் பக்தர்கள் அனுமதிக்கப்பட வேண்டாம் என்றும் வனத்துறை தேவஸ்தானம் அதிகாரிகள் கோரிக்கை வைத்ததாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இந்த நிலையில் தீபமலையில் ஏற்பட்ட மண் சரிவு குறித்து ஆய்வு செய்யும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை வல்லுநர்கள் குழு முழுவதுமே மலை மீது பயணம் செய்து மலையின் தன்மை அறிந்து ஆய்வு மேற்கொண்டு வந்திருக்காங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகம் பேராசிரியர் தலைமையில் எட்டு பேர் கொண்ட வல்லுநர் குழு திருவண்ணாமலையில் ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. தீப திருவிழாவின் போது மலை ஏற ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் அனுமதிப்பதா வேண்டாமா என்று வல்லுநர்கள் முழு சோதனைக்கு பிறகே முடிவு செய்யப்படும் என்று தெரிவிச்சிருக்காங்க. எட்டு பேர் கொண்ட குழு மலைக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ள இருப்பதாகும். ஆய்வு அறிக்கைக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்தர்கள் மலைக்கு அனுமதிக்கப்படுவார்களா இல்லையா என்பது தெரிவிக்கப்படும் என்று திருவண்ணாமலை மாவட்டம் தெரிவிச்சிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் சிறப்பு ஏற்பாடுகள் முழு வீச்சில் ஏற்பட்டு வருகிறது.
திருவண்ணாமலையில் இப்படி ஏற்பட்டிருப்பது பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதனை சுற்றியுள்ள பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஆறு பள்ளிகள் போலீஸ் தங்க உள்ளதன் காரணமாக அந்த பள்ளிகளுக்கு இன்று முதல் டிசம்பர் பதினாறு ஒன்பது நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருவண்ணாமலை கோவில் இருக்குது. பொதுவாக மனித வாழ்க்கை என்பது சாதாரண விலங்குகளை போல உண்டு உறங்கி குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு தங்களை தற்காத்து பின்னர் மடிந்து போவது அல்ல. மனித வாழ்க்கையின் உண்மையான பக்குவத்திற்கு கோவில்கள் மிகவும் அவசியமான ஒன்றாக சொல்லப்படுது. இறை வழிபாடு இல்லாவிட்டால் நமது அன்றாட தேவைகளை நாம் வாழும் பூமி நமக்கு வழங்காது. அந்த அளவுக்கு மனித வாழ்வு கோவில்களை சார்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை இருக்குது. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இது இரநூத்தி முப்பத்தி மூன்றாவது தேவார தலம். அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் அருண சக்தி பீடமாக இருக்குது. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல் விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்குது. இந்த தலத்தில் கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் உள்ள அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி இருக்குது. இதுவே விநாயகரின் முதல் படை வீடாக இருக்குது. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராக அழைக்கப்படுறாரு. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர் முன் ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தலத்தில் சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறதாகவும் சொல்லப்படுது. பிரம்மா தனதால் அடை அடிமுடியை காணவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபத்தையும் விட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் எனவும் கூறிவிட்டிருக்காரு. சுமார் இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவுல பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்கு, ஆறு பிரகாரங்கள், நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முன்னூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரம் கால் மண்டபம். இதனிடையே பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவிலாக இருக்கு. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரும் குளங்கள் கோவிலின் உள்ளே அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் ஜோதி வடிவுல தோன்றிருக்காரு. இருவரும் சிவனிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. ஆனால் அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானும் ஜோதி வடிவில இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்திருக்காங்க. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கேஸ்வரராக காட்சி கொடுத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு அருள் புரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய் உரிச்சிருக்காங்க. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என கூறிவிட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் இன்றளவுமே சிவாலயங்கள்ல தாளம்பூவை மட்டும் படைக்க மாட்டாங்க. பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகா தீபம், பங்குனி உத்திரம், திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறும் நடைபெறும். சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதட்சணம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரகன். ஆகவே இந்த கோவில்ல மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையன்று விசேஷ வழிபாடு நடக்கிறது. செவ்வாய்க்கிழமையன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என புராணங்கள்ல இருக்கு. அண்ணாமலை கிருத யுகத்துல அக்னி மலையாகும், கிரேத யுகத்துல மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் திகழ்கிறது. இந்த மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. கிரிவல பாதையின் தூரம் பதினான்கு கிலோமீட்டர். இந்த பாதையில இருபது ஆசிரமங்கள், முன்னூத்தி அறுபது தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இருபத்தி ஆறு சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு ஆயிரத்தி எட்டு லிங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த மலை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக இருபத்தி ஏழு வகை தரிசனத்தை காணலாம் என்பது சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது.
இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ஹிருதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என அஷ்டலிங்கங்கள் இருக்கு. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாம். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சி தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.